உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிள்ளாய், உன் தந்தையின் கட்டளையை கடைப்பிடி, தாயின் அறிவுரையை புறக்கணியாதே.
என் அன்பு குழந்தைகளே, என் மகன் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். என் மகனே, என் மகளே, கேள். உன் தந்தையின் கட்டளையை கடைப்பிடி. அவர் வழிகாட்டுதல் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவர் சொல்வதை ஒருபோதும் புறக்கணிக்காதே. உன் தாயின் அறிவுரையை புறக்கணியாதே. அவள் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தைக் கொடுக்கும், இருளில் உனக்கு வழிகாட்டும். அவள் சொல்வதை உன் மனதில் இருத்திக்கொள். அவை உனக்கு ஞானத்தையும் நல்வாழ்வையும் தரும். என் பிள்ளையே, ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதமான தந்தை தாய் ஆகியோர் உன் வாழ்க்கையின் முதல் ஆசான்கள். அவர்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பரலோகத்தின் மணிமொழிகள். என் மகன் இயேசு கிறிஸ்துவும் தந்தை யோசேப்பின் கட்டளைகளை அன்போடு கேட்டார். என் வழிகாட்டுதல்களையும் கனிவோடு எண்ணிக்கொண்டார். நீயும் அவரைப் போல நட. உன் வாழ்வில் அமைதியும் ஆசீர்வாதமும் நிரம்பும். என் மகனே, என் மகளே, உன் தந்தையின் கட்டளையையும் தாயின் அறிவுரையையும் பின்பற்றுவதன் மூலம் நீ நீதியுள்ளவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் கடவுளுக்கு பிரியமானவனாகவும் வாழ்வாய். விண்ணகத் தந்தையின் கருணை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.